வைரத்தில் செஞ்சு வச்ச சிலையா அவ இருக்கிறா எங்களோட கலையா.
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் பெரம்பூர் கானா தினேஷ்.
அவ பேர் போன ராணி உருட்ட அடிக்க எம் எஸ் டோனி.
ஏன் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக சாங் பண்ணாமல் இருக்கேன். ஒரு ஒன் இயர் இருக்கும்னு நினைக்கிறேன் லாஸ்ட் சாங் விட்டு. அந்த என்ன சாங் விட்டேன், யாருக்கிட்டேயும் ஏந்தாத கை, அந்த சாங் நினைக்கிறேன். ஆமாம், ஏன் வந்து சாங் வருதுன்னா கொஞ்சம் ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படி. கண்டிப்பாக இனிமேல் வரும் எல்லா சாங்கும் வந்து அந்த ஆடியோ பிளாட்ஃபார்மில் இருக்குது. நீங்கள் வேணும்னா என்னோடய ஃபுல் சாங் எதனா வேணும்னா போயிட்டு பெரம்பூர் கானா தினேஷ் அப்படின்னு நீங்கள் வந்து இது பண்ணிங்கன்னா போட்டிங்கன்னா வந்துடும். எதில் பார்த்தீங்கன்னா Spotify அந்த ஆப்பில் சரி, எதில் வேணால் போடுங்க, ஜியோ ஆப்பில் இதில் வேணால் அந்த சாங் ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அடுத்த சாங் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இன்னைக்கு டுடே ஒரு இதுக்கு போகணும், ரெக்கார்டிங், ஒரு செம்ம சாங்.
வைரத்தில் செஞ்சு வச்ச சிலையா அவ இருக்கிற ஏஞ்சலோட கலையா.
கண்டிப்பாக அந்த சாங்கை பாருங்கள், செம்மையாக இருக்கும்.
வைரத்தில் செஞ்சு வச்ச சிலையா அவ இருக்கிற ஏஞ்சலோட கலையா.
சொல்றது சபேஷ் அண்ணன் அதில் செம்ம ஒர்க் பண்ணியிருக்காரு. சத்தியமாக செம்ம பிஜிஎம் எல்லாத்துலேயும்.
ஓர கண்ண
உங்களுக்கு வந்து அதை விட கொஞ்சம் அண்ணா சொன்னால் தான் புரியும். கீழே வந்து நம்ம சபேஷ் அண்ணன் பேசுவார்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கானா தினேஷ் வந்திருக்காரு.
ஹாய்,
கொஞ்சம் ஃபாரின் போயிட்டு மியூசிக் ஒர்க்கெலாம் பண்ணிட்டு இப்போ தான் வந்தா போல. வந்துட்டு உடனே ஒரு லவ் சாங் ஒன்று பண்ண சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டாரு.
ஆமாண்ணா,
ஸோ சாங் கேளுங்க, உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதுக்கப்புறம் நிறைய சாங்ஸ் வந்து நம்மளோட கானா தினேஷ் மீடியாவில் வந்து சாங்ஸ் வரப்போகுது.
Perambur Gana Dinesh media
Perambur Gana Dinesh media இந்த சேனலை போய் நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா வரும். இவரோட ஒவ்வொரு சாங்கும் இதுக்கப்புறம் லைனாக வந்து சாங் வரும். கண்டிப்பாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது பெல்லு ஒன்று இருக்கும், அந்த பெல்லை டப்புன்னு வச்சிங்கன்னா இவரோட பாட்டு டப்புன்னு வந்து நிற்கும். இப்போ பாட்டு கேளுங்க.
வாங்க பாட்டு கேளுங்க.
வைரத்தில் செஞ்சு வச்ச சிலையா அவ இருக்கிற பிரம்மனோட கலையா. வைரத்தில் செஞ்சு வச்ச சிலையா அவ இருக்கிற ஏஞ்சலோட கலையா. அவ இருக்கிற இன்ஸ்டால போஸ்ட் ஒன்னு போட்டு லைக் பண்ண, அத பார்த்து பிரைவேட்டா போய் சாட் பண்ண. வாழ்ந்தாலும் உன் கூட தான். இன்ஸ்டால போஸ்ட் ஒன்னு போட்டு லைக் பண்ண, அத பார்த்து பிரைவேட்டா போய் சாட் பண்ண. வாழ்ந்தாலும் உன் கூட தாண்டி நான் சொன்ன சொன்ன சண்டைக்காரி உன் மேல இருக்கா
சாங் பார்த்துருப்பீங்க, அந்த சாங் தான். சாங் நேம் என்ன பார்த்தீங்கன்னா உருட்டு ராணி. இது வந்து ஒரு ஒரு காதல், காதல்னா ஸ்கூல் ஸ்கூல் காதல், அதுதான். கண்டிப்பாக வந்து சாங் ஒன்று கூடிய சீக்கிரத்தில் ஃபுல் சாங் வரும்.
செஞ்சு வச்ச சிலையா அவ இருக்கிற ஏஞ்சலோட கலையா. நீ கொஞ்சம் ஆச்சாரம் my house பீச்சோரம், நம்ம ரெண்டு பேரு ஆட்டி எப்போ ஒன்னாக சேரும். ட்ரீம் ஃபுல்லா நீ அடி, கோல்டு மெடல் வாயாடி, அந்த நீலாவுக்கு வடைய சுட்டது ஏன் ஆயாடி. உருட்டுக்கு அவ பேர் போன ராணி, உருட்ட அடிக்க எம் எஸ் டோனி.